Hi viewers, welcome to Namathu illam. இன்னைக்கு நம்ம அவசர தேவைக்கு கூட மற்றவரிடம் இருந்து இந்த மூன்று பொருட்களை வாங்காதீர்கள், லக்ஷ்மி கடாட்சம் போய்விடும், சனி தோஷம் வந்துவிடும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம வீட்டில் இல்லாத சில பொருட்களை நம்ம அக்கம் பக்கத்தில் கடன் வாங்கி நம்ம பயன்படுத்துவது அப்படின்றது காலம் காலமாக கடைப்பிடித்து வரக்கூடிய, அனைவருமே கடைப்பிடித்து வருகின்ற ஒரு செயல்தான். ஆனால் சில பொருட்களை நீங்கள் இந்த மாதிரி வாங்கி பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது போய்விடும். அந்த தேவையில்லாத தோஷங்கள் உங்களிடம், அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த தோஷங்கள் உங்களிடம் வரக்கூடிய ஒரு அபாயமும் இருக்கின்றது. அதனால் பெண்கள் இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த மூன்று பொருட்களை மட்டும் எக்காரணம் கொண்டும் அடுத்தவர்களிடம் நீங்கள் எவ்வளவு அவசரமாக இருந்தாலும் வாங்காமல் இருப்பது நல்லது. அது என்ன அப்படின்றத முழு வீடியோவும் பார்க்கலாம். அதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் செய்யக்கூடிய அந்த சின்ன சின்ன செயல்கள், தவறுகள் கூட லக்ஷ்மி தேவிக்கு கோபத்தை வரவழைக்கும். அந்த லக்ஷ்மி கடாட்சம் நம்மை விட்டு போவதற்கு இது கூட காரணமாக இருக்கலாம். அதனால் பெண்கள் குறிப்பாக இந்த மாதிரியான விஷயங்களில் அதிக கவனத்தை எடுத்துக்கொள்வது நல்லது. இந்த மாதிரி நம்ம தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம செய்யலாம், என்னென்ன விஷயங்கள்லாம் செஞ்சால் நம்ம லக்ஷ்மி தேவி நம் வசமாகும் அப்படின்றத நம்ம தெரிந்து வைத்து கொள்வது நல்லது. சின்ன காரியம் போல தோன்றும், ஆனால் அதுவே நம்மளுக்கு பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் முடிந்துவிடும். அது மாதிரியான ஒரு விஷயம்தான் இப்போ நம்ம சொல்ல போகின்றது. இந்த முக்கியமான பொருட்கள் மூன்று பொருட்களை நீங்கள் எக்காரணம் கொண்டும் உங்கள் அக்கம் பக்கமோ உறவினர்களிடமோ நீங்கள் வாங்கக்கூடாது, கடனாக வாங்கக்கூடாது. அது என்ன அப்படின்றத பார்த்துடலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்பு எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். நம்ம கேள்விப்பட்டிருப்போம், இதை யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு. நீங்கள் யாருக்கும் கொடுக்கவும் கூடாது, யாரிடம் இருந்தும் எவ்வளவு அவசரமானாலும் வாங்கக்கூடாது. நீங்கள் போய் கடையில் போய் வாங்கிட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு இந்த கல்லுப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் உங்களிடம் வருவதற்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்து விடலாம். நம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த செல்வம், இப்போது கல்லுப்பை நம்ம எப்போவுமே வாங்கி நிறைய வச்சுக்கிறணும். அது இல்லைன்ற அந்த ஒரு நிலைமை வரவே கூடாது. எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் வீட்டில் கல்லுப்பு நிறைந்து இருக்கின்றதோ அவ்வளோக்கு அவ்வளவு மகாலட்சுமி வாசம் செய்வாள். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த கல்லுப்பை வலிச்சு தொலைச்சி வீட்டில் இல்லைன்னு போய் ஒருத்தங்கிட்ட போய் கை நீட்டி நீங்கள் கண்டிப்பாக வாங்காதீங்க. அந்த தவறை மட்டும் செய்து விடாதீர்கள். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அப்புறமா கடையில் போய் கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அதனால் தயவு செய்து அடுத்தவரிடம் இந்த கல்லுப்பை வாங்காதீங்க. அதுக்கு அடுத்ததாக நம்ம சொல்லியிருக்கோம், அந்த சனி தோஷம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரும்பு பாத்திரங்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை எக்காரணம் கொண்டும் அடுத்தவரிடம் வாங்காதீங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரும்பு அப்படின்றது சனி பகவான் வாசம் செய்யும் ஒரு பொருள். சனி பகவானுக்கு உகந்த ஒரு பொருள். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ கூட போட்டிருக்கோம். சனிக்கிழமை இந்த இரும்பு சம்மந்தப்பட்ட எதையும் நீங்கள் வந்து வாங்கவே கூடாது, வாங்கி வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது அப்படின்னு. அதை வந்து ஏன்னு முழு விவரம் அதில் சொல்லியிருக்கேன், எண்டு கார்டில் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த மாதிரி சனி பகவான் வாசம் செய்யக்கூடிய அந்த இரும்பு பொருளை நீங்கள் அடுத்தவரிடம் போய் அதை வந்து வாங்கவே கூடாது. அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சனி தோஷம், அந்த சனி பார்வை, சனி கிரகத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு வந்துடும் அவங்க யூஸ் பண்ணதை வாங்கும் பொழுது. அதனால் எக்காரணம் கொண்டு ஒரு இருப்பு சட்டி நான் கடனாக வாங்குகிறேன், அல்லது ஒரு கத்தரிக்கோலோ ஒரு ஏதோ ஒரு பொருள் நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட இருந்து இரும்பு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பொருளையும் கடனாக வாங்கக்கூடாது. கத்தி, ஊசி, கத்தரிக்கோல் இந்த மாதிரியான அந்த இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள், இரும்பு சம்மந்தப்பட்ட பாத்திரங்கள் எதுவுமே நீங்கள் வாங்காதீங்க. அந்த சனியின் பார்வை உங்கள் மேல் வந்து விழுந்துரும். அவங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் உங்களிடம் வந்து கண்டிப்பாக வந்துவிடும். அதனால் இந்த இரும்பு பொருட்கள் மீது நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. யாருக்கிட்டையும் வாங்காதீங்க, யாருக்கும் கொடுக்காதீர்கள். சனிக்கிழமை என்று முக்கியமாக இரும்பு சம்மந்தப்பட்ட பொருளை உங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வராதீங்க. ஆனால் தானமாக கொடுக்கலாம். சனிக்கிழமை அந்த இரும்பு பொருளை தானமாக கொடுப்பதன் மூலம் உங்களுக்கு சனி பகவானின் அருள் கடாட்சம் கிடைக்கும். உங்களுக்கு அந்த சனி தோஷம் குறையும், சனி பாதிப்பு குறையும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற பொருளும் சனி பகவானுக்கு உரிய ஒரு பொருள் தான். அது என்ன பார்த்தீங்கன்னா எண்ணெய். இந்த எண்ணெயும் அடுத்தவங்கள்ட்ட இருந்து நீங்கள் வாங்காதீங்க. ஏன்னா அந்த எள்ளுலேருந்து இருக்கக்கூடிய அந்த நல்லெண்ணெய் அதுவும் வந்து சனி பகவானுக்கு உகந்த ஒரு பொருள் தான். அதையும் வந்து நீங்கள் அடுத்தவரிடமிருந்து வாங்கும் பொழுது அவர்களுக்கு இருந்த அந்த இருக்கக்கூடிய அந்த தோஷங்கள் அனைத்தும் உங்களிடம் வருவதற்கு அது ஒரு காரணமாக அமைந்துவிடும். அதனால் இந்த சமையல் எண்ணெய், கடுகு எண்ணெய், எந்த விதமான எண்ணெயுமே நம்ம முன்னோர்களே சொல்லுவாங்க, எண்ணெயெல்லாம் யார்கிட்ட இருந்தும் வாங்கக்கூடாது, கொடுக்கக்கூடாது, உறவு முறிந்து போகும் அப்படின்னு. அதுக்கு வந்து இதுவும் ஒரு காரணம்தான். தேவையில்லாத பிரச்சனைகள், சிக்கல்கள் வந்து உறவுகளுக்குள் அந்த பழக்க வழக்கத்திற்குள் ஏற்படும். அதனால தான் அந்த காலத்தில் அப்படி சொல்லியிருக்காங்க நமது முன்னோர்கள். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த எண்ணெயும் யார்கிட்டையும் கொடுக்காதீங்க, யாரிடம் இருந்தும் வாங்காதீர்கள். நம்ம வீட்டில் அந்த லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது இருக்கணும், சகல சௌபாக்கியங்களும் நம்மளுக்கு இருக்கணும் அப்படின்னா இந்த மூன்று பொருட்களையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கக்கூடாது. அது நம்ம நெருங்கிய உறவினராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அதை வாங்காமல் இருப்பது நல்லது. அந்த மாதிரி உங்களுக்கு வாங்கித்தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது. எங்கள் அம்மா வீட்டிலேருந்து நான் வாங்குகிறேன், அதனால் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து கடையில் வாங்குவது போல் விலை கொடுத்து வாங்கி கொள்ளுங்கள், வாங்காதீங்க. அப்படி வாங்குற மாதிரி சூழல் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி விலை கொடுத்து வாங்கி கொள்ளுங்கள். அதுக்காக எப்போ பார்த்தாலும் எல்லா பொருளையும் வாங்கிட்டு நான் விலை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லாதீங்க. அது வந்து தோஷம்தான். அதனால் நீங்கள் விலை கொடுத்தாலும் அதை வந்து அடிக்கடி செய்யாமல் இருப்பது நல்லது. முற்றிலுமே செய்யாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது உங்கள் குடும்பத்திற்கு. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.